வணக்கம், welcome to Kavitha's Flavour. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வாழைப்பூ பக்கோடா எப்படி செய்யறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். பக்கோடாக்கு பெரும்பாலும் கடலை மாவு யூஸ் பண்ணி தான் செய்வாங்க. இன்றைக்கி நம்ம பட்டாணி பருப்பு ஊற வச்சு ரொம்ப டேஸ்ட்டான வாழைப்பூ பக்கோடா செய்ய போகிறோம். டீ டைமில் வந்து சாப்பிட்றதுக்கு ஏதாவது சைட் டிஷ்ஷை வச்சு சாப்பிட்றதுக்குலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். மொறுமொறுப்பான வாழைப்பூ பக்கோடா எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Kavitha's Flavour இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ரெண்டு மணி நேரம் ஊற வச்ச கால் கிலோ பட்டாணி பருப்பு, அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு கொத்தமல்லி ரெண்டு பச்சை மிளகாய். இப்போ பக்கோடாவுக்கு மாவு நம்ம உரல்ல ஆட்டி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, தேவையான அளவு உப்பு. தண்ணி தெளிக்காமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே பருப்பு ஊற வச்ச தண்ணியே போதுமானது. எல்லா பருப்பையும் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஆட்டு உரல் இல்லாமல் மிக்சி, கிரைண்டர் இந்த மாதிரி எதில் வேணாலும் அரைச்சி எடுத்துக்கலாம். ஆட்டு உரல் அரைச்சி செஞ்சிங்க அப்படின்னா அந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பக்கோடாவுக்கு தேவையான பதத்தில் மாவை அரைச்சி முடிச்சாச்சு. இப்போ அதை தனியாக வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அரைச்ச இந்த மாவோட பொடிசாக கட் பண்ண ரெண்டு பச்சை மிளகாய், அதுக்கப்புறமா வாழைப்பூவும் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் வாழைப்பூன்றதுனால நான் ஃபுல் வாழைப்பூவுமே சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சோன்னா தான் பக்கோடா போடுற பதத்துக்கு வந்து மாவு கிடைக்கும். இப்போ பாருங்கள், கரெக்டான பதத்தில் மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சூடாக இருக்க எண்ணெயில் கையில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா மொறுமொறுப்பாக வேகிற வரைக்கும் திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். வாழைப்பூவை பச்சையாக போட்டாலே போதும், அதை தனியாக வேக வைக்கணுன்ற அவசியம் இல்லை. சூடான எண்ணெயில் வந்து சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இதே மாதிரி மீதம் இருக்கிற எல்லா மாவையுமே நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். வாழைப்பூவோட அளவு நம்ம நிறைய சேர்த்துருக்கிறதுனால வெங்காயம் வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்தா போதுமானது. நிறைய வெங்காயம் சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப உதிரி உதிரியாக ஆகிடும். இப்போ எல்லாமே நம்ம பொரித்து எடுத்தாச்சு. டீயோட வச்சு சாப்பிட்றதுக்கு, சாம்பார் சாதம், தயிர் சாதம் இது கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு மொறுமொறுப்பான நம்மளோட வாழைப்பூ பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடை பயன்படுத்தி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வேறொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். Until then, it's bye from Kavitha. Thank you.